ஒரு ஆசாரி இருந்தான். மன்னனுக்காக ஒரு நாற்காலி செஞ்சு கொடுத்தான். அழகான நாற்காலி, சிம்மாசனம் மாதிரி. மன்னன் வந்து உட்கார்ந்தான். அந்த நாற்காலிக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு துரும்பு, ஒரு பிசுறு, ஒரு இரும்பு மன்னனை கிழிச்சு விட்டுருச்சு. கடுமையான கோபம் அடைஞ்சான் மன்னன். அவனை இழுத்துடுவாங்க, கூட்டு வந்து நிறுத்தினாங்க. நிறுத்தின உடனே அப்போல்லாம் மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும், எதுக்கும் வச்சு வேண்டி பார்க்க மாட்டாங்க. பார்த்தோன்னே இவனை கொண்டு போய் கொன்றுங்க, அதுதான் தண்டனை இல்லையா? இவனை கொண்டு போய் தூக்கில போடுங்க சொல்லியாச்சு. இவன் ஏ ஓன் கத்தலை, கதறல, கண்ணீர் விடலை, ஒன்றுமே செய்யலைங்க. மன்னனை பார்த்தான். மன்னா, நான் செய்த நாற்காலியில் இருந்த ஒரு சிறு துரும்பு உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்திருச்சு. அது தவறு தான், மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டேன். இந்த அசௌகரியத்திற்கு நீங்கள் பொறுத்துக்கணும். கண்டிப்பாக கட்டாயமாக நான் நான் தண்டனைக்குரியவன் தான், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும், ராஜா, நீங்கள் எனக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும். என்னை தூக்கில் போடுங்க, சரியாக எனக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுங்க, ஒரு வருஷம் ஒரு வருடம் கொடுங்க. நான் ஒரு பறக்கும் குதிரையை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஒரு பறக்கிற குதிரையை குதிரையை பறக்க வைக்கிறது முயற்சி பண்ணிருக்கேன். நான் கிட்டத்தட்ட அந்த குதிரையை பறக்க வைப்பதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டுட்டு அது நடந்துட்டு இருக்குது. இந்த பறக்கும் குதிரையை செய்து விட்டால் மகாராஜாவுக்கு பரிசளித்து விட்டு நானே செத்து போகிறேன். மன்ன சொன்னான், இந்த காலத்தில் குதிரையை பறக்க வைக்கிறது நடக்குமா? இந்த காலத்தில் குதிரையை பறக்க வைக்க நடக்குமா? இதுக்கு வாய்ப்பு இருக்கா? யாரை முட்டாளாக்க பார்க்குற? அவன் சொன்னான், மகாராஜா, நம்பிக்கை தான் வாழ் நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் மட்டும் இப்போ முந்நூறு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரே ஒரு வருஷம் எனக்கு வாய்ப்பை மட்டும் கொடுத்து பாருங்க. இந்த உலகத்திலேயே பறக்கும் வைத்து குதிரை வைத்திருக்கிற ஒரே மகாராஜா நீங்கள் தான்ற பெருமையை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆசையை தூண்டுறான். மன்னர் பார்த்தார், இதனால ஒன்றும் கெட்டு போயிட போகிறதில்ல, ஒரு வருஷம் இவனுக்கு சாப்பாடு போட போகிறான். ஒரு வருஷம் கழித்து இதே நாள் உனக்கு திரும்பவும் கூப்பிடுவேன், குதிரை மட்டும் பறக்கலை அவ்வளோதான், நீ போ அப்படின்னு அனுப்புனார். மகாராஜா இன்னொரு விண்ணப்பம், என்ன சொல்லு? எனக்கு கொஞ்சம் உபகரணங்கள்லாம் வேணும். என்ன வேணும்? நல்லா திடகாத்திரமான குதிரைகள் ஒரு பத்து, கோழி இறகுகளாலும் மயில் இறகுகளாலும் இற இறக்கைகள் அது ஒரு கொஞ்சம் நிறைய, மர இலைகள் தழைக்கப்பட்ட அந்த சீம்புகள் சிராய்ப்புகள் அது மாதிரிலாம் கொஞ்சம் லேசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வேணும். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை எனக்கு கொடுங்க.
மகாராஜா நினச்சான், இவன் ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறான், இவனை வந்து எது ரொம்ப கிரிமினல் வேலை செய்கிறான், இவனை ஏதாவது பண்ணணும்னா நம்ம மந்திரியை போட்டு அனுப்பலாம், அவன் தான் இவனை போய் அவனை கவுண்டர் பண்ணுவான்னு மந்திரியை கூட அனுப்புனார். இவன் என்ன கேட்குறான் பண்ணி கொடுத்துருவான்னு. அங்கே போய் உக்காந்தாச்சு, அவன் கேட்ட பொருளெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ மந்திரியும் ஆசாரியும் பேசிக்கிறாங்க. மந்திரிகள் பெரும்பாலும் மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். மந்திரி கேட்டார் ஆசாரிட்ட, வழக்கமாக மன்னர்களை நாங்கள் தான் ஏமாற்றுவோம், வழக்கமாக மன்னர்களை நாங்கள் தான் ஏமாற்றுவோம், நாங்கள் சொன்னா தான் அவன் நம்புவான். ஆனால் ஒரு ஆசாரி நீ அவ்வளோ பெரிய ஆளை ஏமாத்திட்டியே, குதிரை பறக்காதுன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், மன்னனுக்கும் தெரியும், வாய்ப்பே இல்லாத விஷயத்தை பேசி சரி சரி பண்ணிட்டியா அந்த ஆளை, எப்படி இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்டான். இவன் சொன்னான், நீங்கள் சொல்கிறது உண்மை, குதிரை பறக்காது, ஆனாலும் செஞ்சிட்டேன், ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தள்ளி போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன். டேய் பெரிய ஆள்டா நீ அப்படின்னு நினச்சான் மந்திரி. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. சரி, இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மட்டும் நீ இருந்து என்ன சாதிச்சிட போகிற? உன் இருக்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் நீ செத்து தானே போகணும், அதுக்குள்ளே என்ன சாதிச்சிருவ, எதுக்காக இந்த நாடகம், எதுக்கு இவ்வளோ பண்ணுனேன்னு கேட்டான். அந்த ஆசாரி சொன்னான், இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது பார்த்தீங்களா, என் கணக்கு, இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மன்னனே செத்தாலும் செத்துருவான், மன்னன் செத்தாலும் செத்துருவான். ஒருவேளை நீங்கள் கூட மன்னனாக மாறினாலும் மாறலாம், மந்திரிய நீங்களே மன்னனாக மாறினாலும் மாறலாம், நானே மன்னனா ஆனாலும் ஆகலாம், குதிரையை கூட பறக்கலாம். யார் கண்டா? எது நடக்கணுமோ அது நடக்கும், நடக்கலைனாலும் நடக்கணும். இருக்கிற காலத்தை தள்ளி போட்டு எது நடக்க வாய்ப்பு இருக்குதோ அதை நோக்கி பயணிக்கிறேன்னா இந்த பயணம் நம்பிக்கையினுடைய நாற்று. என்ன நம்பிக்கைங்க? சராசரி கவியரசராக இருந்த, சராசரி கவிஞனாக இருந்த கண்ணதாசன், அவர் ஒரு சாதாரண கவிஞர். இந்த மண்ணில் ஒரு அரசாங்கத்தை நிர்மாணிக்கிற, கட்டமைக்கிற ஒரு அரசுக்கு, ஒரு மன்னனுக்கு இருக்கிற சட்டமும் தைரியமும் திமிரும் எனக்கு உண்டுடான்னு நிரூபித்து இந்த உலகத்துக்கு பிரகடனப்படுத்தினார். கவிஞன் ஞான் ஒரு காலக்கணிதம், கவிஞன் ஞான் ஒரு காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன், புவியில் நானும் ஓர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளின் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பது என் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் நானுமே அறிந்தவை அறிக. யாரு? கடவுளுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் நானுமே அறிந்தவை அறிக. செல்வர்கள் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன், பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் பிறர் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்ந்து வாய்ப்புறம் தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. நான் செத்தப்புறம் சொல்லுங்கடா, அது வரைக்கும் சொல்லாதீங்க. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க நான் வனவளங்கல்ல. மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர்கள் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதே நாட்டின் சட்டம் என்று எழுதினார். ஒரு கவிஞருக்கு நாட்டினுடைய மன்னன் அளவுக்கு தைரியம் இருக்கிற போது இன்றைக்கு வாழுகிற மனிதர்களிடத்திலே எத்தனை பெரிய நம்பிக்கை எல்லா தளங்களிலும் இருக்கணுங்க. இறைவனை நோக்கிய நம்முடைய பயணத்தில் நம்பிக்கை அரைகுறையாக இருந்தால் முக்தி கிடைக்காது. வாழ்க்கையை நோக்கிய நம்முடைய பயணத்திலே கணவனுக்கும் மனைவிக்கும், மனைவிக்கும் கணவனுக்கும், பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லா தளங்களிலும் நெருடி போயிருக்கிற இந்த வாழ்க்கையின் பின்புலன் சற்று வேதனையை குடித்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லா தளங்களிலும் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிற காலகட்டம் இது. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். ஒரு அப்பா ஒரு பையன் கூட்டிகிட்டு போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட வைக்கிறான். சாப்பிட உட்காந்துருக்கார் அப்பா. முன்னாடி தட்டில் பொருளெல்லாம் சாப்பிட்ற பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு கை நடுங்குது, வாய் கோணி இருக்கு, ஏன்னா பக்கவாதம். பக்கத்தில் உட்கார்ந்த மகன் அந்த தட்டில் இருக்கிற உணவுகளை ஒன்றொன்னா எடுத்து கரண்டி மூலமாக அப்பாவோட வாயில திணிக்கிறான், ஊட்டி விடுறான், வேற ஒன்றும் இல்லை. அந்த பையனுக்கு இருக்கும் நாற்பது வயசு, அப்பாவுக்கு இருக்கும் எழுபது வயசு. எடுத்து கொண்டு போய் ஸ்பூனில் ஊட்டி விடுறாங்க. அந்த சாப்பாடு அந்த வாய்க்கு உதவாமல் அது ஃபிக்ஸ் ஆகாமல் அப்படியே சாதம் கொட்டுது, பக்கத்தில் சொல்லு வடியுது.
எல்லா பக்கமும் சிந்திருச்சு. பக்கத்து டேபிளில் உட்கார்ந்துருந்தவங்க தட்டை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி அடுத்த பக்கம் போய் உட்காந்துட்டாங்க. எல்லாரும் இவனையே பார்க்குறாங்க. ஆனால் அவன் யார் பார்க்கறத பற்றியும் கவலைப்படலைங்க. யார் பார்க்கறத பற்றியும் அவன் கவலைப்படலை. அவன் கண்ணிலே, கருத்திலே, நெஞ்சத்திலே, எண்ணத்திலே இருக்கிற ஒரே செய்தி, ஒரே கருத்து, என் அப்பாவுக்கு நான் ஊட்டி விடுறேன்டா, அவ்வளோதான். என் அப்பாவுக்கு நான் ஓட்டி ஊட்டி விடுறேன். ஏன்னா என்னை இத்தனை வருஷம் ஊட்டி வளர்த்த அப்பா, நீ இன்னைக்கு பார்க்குறன்றதுக்காக நான் ஊட்டி விடாம விட்டுற முடியுமா? ஊட்டி விட்டான். எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. எழுந்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்பாவை திரும்ப கூப்பிட்டு போனான். பக்கத்தில் இருக்கிற ஓய்வறையில் நிற்க வச்சு அவருடைய சட்டை மேலே உதிர்ந்திருக்கிற அந்த பருக்கைகள், குழம்புற அதெல்லாத்தையும் தொடச்சி விட்டான். அவர் வாயை தொடச்சி விட்டான், தலையை கோதி விட்டான். திரும்ப சட்டையெல்லாம் சரி பண்ணி அழைச்சிட்டு வந்தான். சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துட்டு நகர்ந்து போனவனை ஒருவர் பார்த்து கேட்டார், ஏன் நிற்கிறீங்க? அவன் கேட்டான், இல்லை சார், ஏதோ விட்டுட்டு போறனோ. அந்த பெரியவர் சொன்னார், தம்பி, நீ பொருளாக எதையும் விட்டு போகவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களிடத்திலே வயதானவர்களுக்கு நம்பிக்கையும், பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இதுதான் வாழ்க்கை என்ற பாடத்தையும் விட்டு விட்டு போகிறாய். இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றோரை பார்ப்பதிலே ஏகப்பட்ட குளறுபடி இருக்குங்க. எத்தனை வீடுகள், எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள், எத்தனை பெரிய மாட மாளிகை கூட கோபுரத்திலே வாழ்ந்தவர்கள், எவ்வளவு பெரிய செல்வாக்கான மனிதர்கள் எல்லாம் தன் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு நிர்கதியாக நடுரோட்டிலே நிற்கிற கோர சம்பவங்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த சம்பவங்களுக்கு பின்னணியெல்லாம் இருக்கிற ஒரே பெரிய விஷயம் என்னன்னா, இறை மீது வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய கணம் குறைஞ்சு கொண்டே வர்றதுதாங்க காரணம். அதை எல்லளவும் குறையாமல் எடுத்துக்கொண்டே போக வேண்டுமென்றால் நம்மிடத்திலே கடவுளை நோக்கிய பயணமும் பக்தியை நோக்கிய நம்பிக்கையும் இறையருள் மீது காட்டுகின்ற பேராண்மையும் இதையெல்லாம் சேர்த்து கலவையாக கொண்டு வந்து இல்லறத்திலே சேர்த்தோமையானால் உடலோடு காற்று சேர்ந்தால் நடக்கலாம், உயிரோடு காற்று சேர்ந்தால் இயங்கலாம், ஆத்ம ஞானத்தோடு காற்று சேர்ந்தால் உலகத்திலே உய்வித்து வாழலாம். இப்பிறவி தப்பாமல் அடுத்த பிறவி ஒன்று வராமல் இறைவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாகலாம் என்று சொல்லி, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா என்ற கண்ணதாசன் வைர வரிகளை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த அற்புதமான சந்தர்ப்பத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கிற இந்த நல்ல வாய்ப்பினை மீண்டும் கொடுத்த மார்கழி பெருவிழாவுடைய தலைவர் ஐயா திரு ராஜகோபால் மற்றும் நிர்வாகிகள், இருந்து அமர்ந்து கேட்டு ரசித்த TAMIL சொந்தங்கள், உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் உங்கள் பாதங்களுக்கு வணக்கம் சொல்லி, பெற்ற தாயை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், உனையென்று மறவேன் என் உயர்தனை தமிழை என்று அன்னை தமிழை வணங்கி விருப்பமே இல்லாமல் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.